ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்த சூழ்நிலையிலும் அசைக்க முடியாத நம்பிக்கையை உனக்குள் வளர்த்துக்கொள். அந்த நம்பிக்கையே வாழ்வில் உன்னை முன்னேற்றி வைக்கும். ஒரு விளக்கை கொண்டு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் அந்த விளக்கு எதையும் இழந்துவிடப் போவதில்லை. ஆனால் அந்த இடத்தில் வெளிச்சம் இரண்டு மடங்காகிவிடும். நம்மால் முடிந்தவரை நம்மிடம் இருப்பதை கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வோம். அதனால் நம் இழக்கப் போவது எதுவும் இல்லை. வாழ்க்கையில் ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, ஆனால் வெற்றி பெறக்கூடிய அனைத்து தகுதிகளும் எல்லோருக்கும் உண்டு. இந்த உலகில் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்று போகாத வரை. விழாமல் வாழ்ந்தோம் என்பதில் ஒரு பெருமையும் இல்லை. எத்தனை முறை வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்தோம் என்பதே மிக பெரிய பெருமை. ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை, இவை மூன்றும் உன்னிடத்தில் இருந்துவிட்டால் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன் உழைப்பிற்கு கிடைத்த ஊதியம் சிறிதாக இருக்கிறதே என்று அற்பத்தனமாக நினைத்து விடாதே. வழியில் கிடைத்த ஐந்து ரூபாயை விட உன் உழைப்பிற்கு கிடைத்த ஒற்றை ரூபாய்க்கு தான் உண்மையில் மதிப்பு அதிகம் என்பதை தெரிந்து கொள். நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. உன் வெற்றி தள்ளி போகலாமே தவிர உன் முயற்சிகள் ஒரு நாளும் வீண் போகாது. முடியும் என்று தெரிந்துவிட்டால் துணிந்து முயற்சி எடு. முடியாது என்று தெரிந்தால் அதற்காக நீ பயிற்சி எடு. வெற்றி உனதே. உன்னை சுற்றி தினம் தினம் நூறு எதிர்மறை நிகழ்வுகள் நடந்தாலும் நீ நேர்மறையான எண்ணங்களுடன் அனைத்தையும் அணுக பழகிக்கொள். அதுவே உன்னை வெற்றியாளனாக மாற்றும். உன்னை படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. மனம் தளராதே. நீ உன் நம்பிக்கையை கைவிடாத வரை உன்னை படைத்தவன் ஒருபோதும் உன்னை கைவிடுவதே இல்லை. எதையும் கிடைக்காது என்று விட்டுவிடாதே. கிடைக்கும் வரை தேடிக்கொண்டே இரு. தேடலில்தான் நம் எல்லோருடைய வாழ்க்கையும் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. இதில் நம்பிக்கையுடன் செயல்படுபவர்கள் மட்டுமே வாழ்வில் எல்லா நன்மைகளையும் கண்டறிகின்றார்கள். கடந்து போன நாட்களுக்காக கவலை கொள்ளாதீர்கள். இன்னும் கடந்து செல்ல வேண்டிய நாட்கள் நிறையவே உண்டு. அடுத்த அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டும் கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டும் செல்லுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை யாரும் தடுத்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்வது எந்த செயலாக இருந்தாலும் உங்கள் எண்ணத்தில் உறுதி இருந்தால் நீங்கள் செய்யும் எல்லா செயல்களாலும் உங்களால் வெற்றியடைய முடியும்.
வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தால் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காதீர்கள். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடையவே முடியாது. உன் இலக்கு சரியாக இருந்தால் அதற்கான வழி தானாக பிறக்கும். உன் எண்ணங்கள் சரியாக இருந்தால் உன் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். சவால்களும் தடைகளும் எவ்வளவு வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டும் உறுதியாயிரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். முயற்சி செய்பவர்களுக்கு தட்டி கொடு, இயலாதவனுக்கு விட்டு கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக் கொடு, வாழ்க்கையில் வீழ்ந்தவனை தூக்கிவிடு. உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் பஞ்சமே இருக்காது. அமைதியை வெளியில் தேடாதே, அமைதியை உனக்குள் நீயே உருவாக்கு. அப்போதுதான் உன் மனம் தெளிவடையும். தெளிவான மனம் இருந்தால்தான் வாழ்வை வெற்றி கொள்ள முடியும். வாழ்க்கையில் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறகு எல்லாவற்றையும் நீங்களே தானாக பெற்றுக்கொள்வீர்கள். வார்த்தைகளில் பிழை இல்லாமல் எழுதிவிட முடியும். வாழ்க்கையில் பிழை இல்லாமல் வாழ்வதுதான் இயலாத காரியம். பிழைகள் நேர்ந்தாலும் திருத்திக் கொண்டு கடந்து செல்லுங்கள். செய்த பிழைகளுக்காக வருந்தி இருக்கும் காலத்தை வீணடித்து விடாதீர்கள். உறுதியான தன்னம்பிக்கையோடு துவங்கப்படும் எல்லா வேலைகளுக்கும் நல்ல நேரம் தேவைப்படுவதே இல்லை. நல்ல நேரம் வரட்டும் என்று காத்திருந்து உன் எதிர்காலத்தை இழந்து விடாதே. இன்றே உன் இலக்கை நோக்கி புறப்படு. நீ எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டு இருக்கிறார்கள். உன்னை பற்றி குறை கூற அவர்கள் ஒன்றும் உலக மகா உத்தமர்கள் இல்லை. நம்மை குறை கூறிவிட்டார்களே என்று எண்ணி கவலைப்பட நீ ஒன்று கோழையும் இல்லை. உன் வீரத்தை உன்னை குறை கூறுபவர்களிடம் காட்டாதே. அதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. லட்சியத்தை அடைந்து வாழ்வை வெற்றி கொள்வதில் உன் வீரத்தை காட்டு. நாம் பயணித்துக் கொண்டு இருக்கும் பாதையில் ஆயிரம் நாய்கள் நம்மை பார்த்து குரைத்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் நின்று நாம் பதில் சொல்லிக் கொண்டு இருந்தால் நாம் போக வேண்டிய பாதையை கூட மறந்தே விடுவோம். குரைப்பது நாயின் இயல்பு என்று கடந்து சென்று கொண்டே இருங்கள். அப்போதுதான் உங்கள் இலக்கை நீங்கள் விரைவாக அடைய முடியும். வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது என்றால் நீ தோற்றுக்கொண்டே இருக்கின்றாய் என்று அர்த்தம் அல்ல. நீ தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாய் என்று அர்த்தம். சின்ன சின்ன தோல்விக்கெல்லாம் துவண்டு போய் சோர்ந்து விடாதே. மிக பெரிய வெற்றி உனக்காகவே காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு தடைகளை எதிர்த்து போராடு. உன் உழைப்புகள் தோற்றாலும் நீ உழைப்பதில் தோற்றுவிடாதே. உன் உழைப்பு ஒரு நாள் வலிமையான வெற்றியை உனக்கு தேடி தரும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை உனக்கு வரும் சில சங்கடங்களை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. உன்னை வீழ்த்த மற்றவர்கள் பயன்படுத்தும் மிக பெரிய ஆயுதம் உன் மனம்தான்.
உன் மனதை தோல்விகளாலும் தயக்கத்தாலும் நிரப்பி வைக்காதே. உன் மனதை உறுதியான நம்பிக்கையாலும் தெளிவான குறிக்கோளாலும் நிரப்பி வை. உன் மனம் எப்பொழுதும் தெளிவாக இருந்து விட்டால் உன்னை வீழ்த்த இந்த உலகில் யாராலும் முடியாது. முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள். எப்படி முடிப்பது என்பதை மட்டும் முதலில் சிந்தியுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நீ எவ்வளவு வேகமாக சென்று கொண்டு இருக்கின்றாய் என்பது முக்கியமல்ல, நீ எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாய் என்பதே முக்கியம். நீ வேகமாக சென்றாலும் மெதுவாக சென்றாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ உன் இலக்கை நோக்கிதான் சென்று கொண்டு இருக்கின்றாயா என்பதை மட்டும் கொஞ்சம் சரிபார்த்து கொள். இறைவன் யாருக்கு எதை விதைத்துள்ளான் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அதை நீங்கள் கண்டடையும் வரை ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டே இருங்கள். உங்கள் உழைப்புக்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உங்களை வந்தடையும். உங்கள் வாழ்க்கையின் பெருமை நீங்கள் இந்த பூமியில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தீர்கள் என்பதில் இல்லை, நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதில்தான் இருக்கின்றது. உனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து புலம்பாதே. கொஞ்சம் உன்னை சுற்றி இருப்பவர்களை பார். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டங்களை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகிறது என்பதை தெரிந்து கொள்வாய். உழைத்துக் கொண்டே இரு. காலம் என்னும் ஏணி உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு சமாளிப்பேன் என்று உறுதியோடு முன்னேறிச் செல். தோல்விகளே உன்னை விட்டு வெகு தூரம் சென்றுவிடும். மனம் போன போக்கில் நீங்கள் போவதை நிறுத்துங்கள். மனம் உங்களை கட்டுப்படுத்தும் முன் உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிட முடியும் என்று நம்பிக்கையில் இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீங்கள் உங்கள் முயற்சிகளை தொடங்கும் போதே உங்கள் பயத்தை கொன்று விடுங்கள். இல்லையென்றால் உங்களின் பயமே உங்கள் முயற்சிகளை கொன்றுவிடும். இந்த மூன்றும் நம்மிடம் இருக்கும்போது நமக்கு தெரியாது. இளமை, ஆரோக்கியம், நேரம், இந்த மூன்றும் போன பிறகுதான் அதன் அருமை நமக்கு தெரிய வரும். இவை அனைத்தும் நம் கையில் இருக்கும்போதே எதையும் வீணாக்காமல் உங்கள் இலக்குகளை அடைவதில் முனைப்புடன் செயல்படுங்கள். இவற்றில் எதை இழந்தாலும் அதை மீண்டும் பெற முடியாது. உங்கள் பாதிப்புகளில் இருந்து நீங்கள் மீண்டு வரவும் முடியாது. உங்கள் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசைகளை அடைவதற்குத்தான் எதிர்காலம் தேவை. ஆனந்தமாய் வாழ்வதற்கு நிகழ்காலமே போதுமானது. எந்த நிலையிலும் உங்கள் மகிழ்ச்சியை எது ஒன்றும் பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒருவர் உன்னால் இதை செய்ய முடியும், இதை செய்து காட்டு என்று சொல்லும் விஷயத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பதை விட ஒருவர் உன்னால் இதை செய்ய முடியாது, நீ இதற்கு தகுதியற்றவன் என்று எதை சொல்கிறார்களோ அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதில்தான் இருக்கிறது சாதனை. வெற்றி எல்லோருக்கும் எளிதாக கிடைத்து விடுவதில்லை. அதற்காக நேரமும் காலமும் பார்க்காமல் உழைப்பவர்களுக்குத்தான் வெற்றி எளிதாக பற்றிக் கொள்கிறது. எப்போது உனக்கு பேசவும் சிரிக்கவும் கூட நேரம் இல்லாமல் போகிறதோ அப்போதுதான் நீ வெற்றியை நெருங்கிக் கொண்டு இருக்கின்றாய் என்று அர்த்தம். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் பலமுறை யோசனை செய். உன் உழைப்பை நம்பி ஒரு முடிவை எடுத்து விட்டால் அந்த முடிவு நல்ல மாற்றத்தை நிச்சயம் தரும் என்று கடைசி வரை நம்பிக்கையுடன் இரு. ஏனென்றால் கடைசி நேரத்தில் மாறிய ஆட்டங்கள் இங்கு நிறையவே உண்டு. நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். மிக பெரிய பிரச்சனைகளை கண்டு பயந்து நடுகாதீர்கள். ஆம், என்னுடைய பிரச்சனைகள் மிக பெரியவைதான், ஆனால் நான் அவைகளை காட்டிலும் மிக பெரியவன் என்ற மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். உன் உழைப்பை கொடுத்து கொண்டே இரு. உன் உயர்வுக்கான வாய்ப்பை வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் நிச்சயம் கொடுக்கும். அதை பிடித்து கொண்டு உன் கனவுகள் அனைத்தையும் நிஜமாக்கிக் கொள். என்னால் முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் யாருடைய உதவியும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதில்லை. உறுதியான மனிதர்கள் தங்கள் சந்திக்கின்ற தோல்விகளை தோல்விகளாக எடுத்துக்கொள்வதில்லை. அவர்கள் போகும் பாதையில் கற்றுக்கொள்கின்ற பாடங்களாக மட்டுமே தோல்விகளை எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் மிக பெரிய சாதனைகளை கூட மிக எளிதாக அடைந்து விடுகிறார்கள். உங்கள் இலக்கை அடைவதற்கு உங்களின் அறிவை விட முக்கியமானது உங்களின் விருப்பம்தான். உங்களின் விருப்பம் இல்லாமல் எது ஒன்றையும் உங்களால் அடையவே முடியாது. எல்லோருடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பளித்து விடாதீர்கள். அனுபவம் இல்லாமல் சொல்லப்படும் எந்த ஒரு வார்த்தையும் பயனற்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உங்கள் மனமும் உடலும் சோர்வடையாமல் இருக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இப்போது செய்து கொண்டு இருப்பதுதான் உங்களுக்கு பிடித்தமான வேலை என்பதை. பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே ஒரு நாளில் உயர்ந்துவிட முடியாது என்பதை மட்டும் எப்போதும் மனதில் வைத்து செயல்படு. வாழ்க்கை மனிதனுக்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கும் இரண்டாவது வாய்ப்பு தான் நாளைய பொழுது. உங்கள் இரண்டாவது வாய்ப்பையாவது சரியாக பயன்படுத்துங்கள். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. இல்லாதவைகளை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து பொறுப்புடன் வாழ்வதில்தான் என் நிலையிலும் தன்னிலை மாறாமல் வாழலாம். ஒவ்வொரு தொடக்கத்தின் முடிவும் உங்களின் நம்பிக்கையும் முயற்சியும் தான் தீர்மானிக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த இலக்குகளும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கழித்து கொண்டு இருக்காதீர்கள். இலக்குகளே இல்லாத ஒருவன் திசை காட்டி இல்லாமல் பயணிக்கும் மாலுமியை போன்றவன் என்பதே உண்மை.
உன் ஒவ்வொரு அனுபவத்திலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்ற செயல்முறையில் அடங்கியிருக்கிறது உன் எதிர்கால வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம். சிறு குழந்தைக்கு தெரியாது ஓடும்போது விழுந்து விடுவோம் என்று. ஆனால் தடுக்கி விழுந்தாலும் தனக்கு தாங்கி பிடிக்க தந்தையின் கரம் இருக்கும் என்று தெரியும். அதுபோலவே வெற்றியை நோக்கி ஓடும்போது தோல்வினால் நீ தடுக்கி விழுந்தாலும் உன் தன்னம்பிக்கை என்ற ஒன்றின் துணை இருந்தால் நீ வெல்வதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு நேரும் அவமானங்கள் அனைத்தும் வெறும் அவமானங்கள் அல்ல. அது நீ மிக பெரிய அளவில் முன்னேற கடவுள் உனக்கு அளிக்கும் ஒரு வாய்ப்பு என்பதை மனதில் வை. நீ சந்திக்கும் ஒவ்வொரு அவமானமும் உனது வெற்றியை நோக்கிய ஒரு படிக்கட்டுதான் என்பதை மறந்து விடாதே. எதுவரைக்கும் தோற்றுக்கொண்டே இருப்பாய். அனைத்து தோல்விகளுக்கும் ஒரு முடிவு உண்டு. தோல்வியும் ஒரு நாள் உன்னிடம் தோற்று போகும். இங்கே தோல்வி மட்டும் தொடர்கதையாக இருக்கப் போவதில்லை. அடுத்து இருப்பது உன் வெற்றி மட்டும்தான். உன் முயற்சியை மட்டும் நிறுத்தாமல் தன்னம்பிக்கையுடன் முன்னேறிச் செல். நம் வாழ்வின் வெற்றி என்னும் கதவை திறப்பதற்கான தன்னம்பிக்கை என்னும் சாவி நம்மிடம்தான் உள்ளது. அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போதுதான் வெற்றி நம்மிடம் வந்து சேர்கிறது. வெற்றி இலக்கை எளிதில் அடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளை நிரந்தரமாக பின்பற்றுங்கள். பல அதிசயங்கள் உங்கள் வாழ்வில் உண்டாகும். தோல்வி அடைந்தவர்கள் செய்ய விரும்பாத செயலை வெற்றிகரமான மக்கள் செய்ய விரும்புகின்றார்கள். இதுதான் தோல்வியாளர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் உள்ள வேறுபாடு. நீங்கள் பேசுவதை எப்போதும் தெளிவாக பேசுங்கள். பிறருக்கு உங்கள் மேல் நம்பிக்கை வர வேண்டும் என்றால் எப்போதும் நீங்கள் தெளிவாக பேச பழகிக் கொள்ளுங்கள். எது நடந்தாலும் உங்கள் அடையாளத்தை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அதுதான் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். முயற்சி ஒன்றை மட்டும் நீங்கள் கைவிடாத வரை நீங்கள் ஆயிரம் முறை தோல்வி அடைந்தாலும் அடுத்ததாக நீங்கள் வெற்றி அடையப் போவது நிச்சயம். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதிதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மாற்றங்கள் நிகழ்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனம் உடைந்து விடாதீர்கள். இது உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையை செதுக்கும் உளியை நீ உன் கையில் தான் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கான உளியை மற்றவர்கள் கையில் கொடுத்தால் அவர்கள் விரும்பியதை தான் சிலையாக செதுக்குவார்கள். உனக்கான உளியை உன் கையில் எடுத்து உன் உள்ளம் விரும்பிய சிலையை செதுக்கு. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமைந்திடும். நீங்கள் பல நேரங்களில் தோற்றுவிட காரணம் நீங்கள் செய்ய இருக்கும் காரியத்தை பற்றி பலரிடம் ஆலோசனை கேட்பதுதான். நீங்கள் செய்ய இருப்பதை செய்து முடிக்கும் வரை ரகசியமாக வைத்திருங்கள். உங்களுக்கு சரி என்று பட்டதை நேர்த்தியாகவும் நம்பிக்கையுடனும் செய்யுங்கள். உங்கள் திட்டங்கள் எல்லோரிடமும் சொல்வதுதான் உங்கள் தோல்விகளுக்கான மிக பெரிய காரணம் என்பதை உணருங்கள். வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். இறைவன் எப்போதும் உங்களுக்குள் இருக்கின்றார்.
ஏதோ ஒரு வழியில் உங்களை காப்பாற்றுவார் அல்லது ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுப்பார். நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார் என்பதை நம்புங்கள். நீங்கள் செய்யும் வேலையை பற்றி ஒருபோதும் வெட்கப்பட வேண்டாம். மக்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. ஏனென்றால் உங்களுக்கு இந்த சமூகத்திற்கு பதில் அளிப்பதை விட உங்கள் அன்பான குடும்பத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய மிக பெரிய கடமை இருக்கிறது. நீங்கள் நொடிந்து போய் நிர்கதியாய் நிற்கும் போது உங்களை பார்த்து கேலி கிண்டல் செய்த யாரும் உங்களுக்கு வந்து உதவப் போவதில்லை என்பதை மட்டும் நினைவில் வைத்து செயல்படுங்கள். எனக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வரும். சிரிக்க வைப்பது அழகுதான், அதைவிட அழகு யாரையும் கண்ணீர் சிந்த விடாமல் பார்த்து கொள்வது. நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என நினைப்பது நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என நம்புவதற்கு சமம். நம்பிக்கையை விட நல்ல நண்பன் இல்லை, சிந்தனையை விட சிறந்த ஆசிரியர் இல்லை. வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன, பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்கள் மதிக்கப்படுகின்றார்கள். பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. எல்லா மனிதர்களையும் நம்புவது ஆபத்து, அதற்காக ஒருவரையும் நம்பாமல் இருப்பது பேராபத்து. நினைத்தபடியெல்லாம் வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதே சிறந்தது. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும், நம் எண்ணங்கள் அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். அதுவும் இதுவும் எதுவும் கடந்து போகும். வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் சவால்கள் வரும், ஆனால் என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் உன்னை ஒரு நொடியும் தனியாக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் எனது அருள் ஒரு தீபமாக ஒளித்து அனைத்து இருட்டையும் விலக்கி உனக்கு எளிய பாதையை அளிக்கும். உன் கஷ்டங்களை நான் என் கரங்களில் ஏந்தி உன்னை வலிமையுடன் முன்னேறச் செய்வேன். எந்த இடத்தில் நீயே மூச்சுவிட முடியாமல் சோர்ந்து போகின்றாயோ அங்கே நான் உன்னை காப்பாற்றும் காற்றாக வந்து உனக்கு புத்துயிர் அளிப்பேன். உன் நட்பில் யாரும் இல்லையே என நினைத்து கொள்ளாதே. நான் உன் நட்பாக உறவாக பாதுகாக்க என்றும் இருக்கின்றேன் மகனே. உனது வாழ்க்கையில் உயர்வை காண விரும்புகின்றாயானால் என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் நெஞ்சில் எனது பக்தியால் உருவாகும் தன்னம்பிக்கை தான் உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு செல்லும். உனது செயல்கள் அறத்தால் நிரம்பி இருக்கட்டும். என் அருள் உன்னை அனைத்திலும் காப்பாற்றும். சிந்திக்காதே மகனே. நீ செய்த எந்த சிறிய நல்ல செயலாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையை செழிக்கச் செய்யும்.
என் மீது நம்பிக்கை வைத்து உன் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் உனக்காக அனைத்தையும் தீர்ப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லா துயரங்களையும் தீர்த்து வைப்பேன். என் அருளில் நீடித்த நிம்மதியை காண்பாய் மகனே. உலகமே உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன் எல்லா சோதனைகளிலும் இருந்து வெற்றி பெற வைப்பேன். நீ என் மீது நம்பிக்கையுடன் இருந்தால் உன் வாழ்க்கையில் முடியாதது எதுவுமே இல்லை மகனே. உன் நெஞ்சில் கவலை இருக்க வேண்டாம். என் அருளால் உன் பாதைகள் அனைத்தும் துன்பமின்றி சென்றுவிடும். உன் கையை பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன். நீ பக்தியால் என் கையை பிடித்துக்கொள். நான் உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவேன். உங்களின் வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மாற்ற நான் இருக்கின்றேன். என் அருள் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் இருக்கும். என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நான் உங்களை காக்கின்றேன், உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன். கவலைப்படாதே மகனே. எனது அருள் உங்கள் வாழ்க்கையில் ஒளிவர வைக்கும். என்னுடைய பெயரை நினைத்து என்னுடன் இணைந்திருங்கள். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எவ்வளவாக இருந்தாலும் அவற்றுக்கு தீர்வுகளை வழங்குவேன். உங்கள் மனதை நிம்மதி கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை என் முன்பே வைத்தால் நான் எப்போதும் உங்களை காப்பாற்றுவேன். உங்கள் துன்பங்களை நான் உணர்கின்றேன். அவற்றை நீக்கி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நிரப்புவேன். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கின்றேன். உங்கள் பாதையில் எவ்வளவோ சவால்கள் வந்தாலும் என் அருள் உங்களை வழி நடத்தி அனைத்தையும் கடக்க வைக்கும். என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நான் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு சிறந்த வாழ்வை வழங்குவேன். நம்பிக்கையுடன் என்னிடம் வரும் எல்லோருக்கும் எனது அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நான் எப்போதும் ஒரு உன்னத சக்தியாக இருப்பேன். உங்கள் துயரங்களை நான் உணர்கின்றேன். அவற்றை நீக்கி உங்கள் மனதை அமைதியாக்கச் செய்ய நான் உங்களை வழி நடத்துவேன். என்னை நம்பி என்னிடம் கஷ்டங்களை கூறுபவர்கள் எந்த நேரத்திலும் என் அருளை பெறுவார்கள். நீங்கள் என்னை எதிர்நோக்கி நான் உங்கள் கஷ்டங்களை அணுகிய போது எனது அருள் உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய வழியில் மாற்றும். நான் உங்களுடன் உள்ளேன். உங்கள் உடல் நலங்களை பாதுகாப்பேன். என் அருளால் உங்கள் வாழ்வு நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். மகனே, உன் அப்பன் சிவன் நான் உன்னுடன் இருக்கின்றேன். எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. உன் கஷ்டங்களையும் உன் உடல் ஆரோக்கியத்தையும் உன் பொருளாதார தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். உன் வாழ்க்கையை முன்னேற்ற நான் உன்னை வழிநடத்துவேன். என் அருள் உன் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியும் கொண்டு வரும். எப்போதும் என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இரு.
உன் அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து உனக்கு ஒரு புதிய வாழ்வை வழங்குவேன். உன் வாழ்வில் ஒவ்வொரு பயணத்திலும் உன்னை மேலே எழுப்பி உன் பாதையை எளிதாக்க நான் உன்னை வழிநடத்துவேன். உன் மனதிற்கு ஆறுதல் தர உன் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியும் தருவேன். என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இரு. நான் உனது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவேன். எந்த நேரத்திலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் என் அருள் உன்னுடன் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எப்போதும் எங்கு வேண்டுமானாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ என்னை நம்பி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என் அருளை கண்டு எளிதாக தீர்வுகளை பெறுவாய். உன் எண்ணங்களில் இருக்கும் ஏக்கத்தை பொறுத்து நான் உனக்கு நம்பிக்கையும் பலத்தையும் தருவேன். என் பரிசுத்த அருளின் மூலம் உன் வாழ்வில் அனைத்து பிரச்சனைகளும் சிரமங்களும் நீங்கும். எப்போதும் என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இருக்க உனக்கு தேவையான அனைத்து உதவிகளும் ஆலோசனைகளும் உண்டாகும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் முன்னேற்றத்துடனும் நிறைவடைய நான் உன்னை வழிநடத்துவேன். என் அருள் உனக்கு அனைத்து நன்மைகளையும் தரும். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கின்றேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே மகனே, உன் அருகில் நான் இருக்கின்றேன். உங்கள் வாழ்வில் எந்த சிரமங்கள் வந்தாலும் நீங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்களின் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் எனது அருள் அவற்றை பொருட்படுத்தாது. உங்களின் பாதையை ஒளிகாட்ட நான் எப்போதும் உங்களை வழிநடத்தி கொண்டே இருப்பேன். உங்களின் பக்தியை வெளிப்படுத்தினால் நான் உங்கள் சிக்கல்களை தீர்த்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். உங்களின் கண்ணீரை நான் பார்த்திருக்கின்றேன். உங்கள் துன்பங்களை உணர்கின்றேன். என் மீது உள்ள உங்களின் பக்தி உங்களை காப்பாற்றும். என்னை சரணடைந்து உங்கள் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படையுங்கள். அவை அனைத்தும் குறுகிய காலத்திலேயே நீங்கும். உங்களை பாதிக்கும் துன்பங்களையும் தாண்டி வாழ்வில் வெற்றியையும் நிம்மதியும் அடைய நான் உங்கள் பின்னால் நிற்கிறேன். உலகத்தின் பாரத்தில் துவண்டு விடாதீர்கள். என் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். நான் உங்கள் கைப்பிடித்து அந்த பாரத்தை குறைத்து உங்களுக்கு தேவையான சக்தியை அளிப்பேன். என்னுடன் இணைந்திருங்கள். உங்களின் கடினமான பாதையை இனிமையான பாதையாக மாற்றித் தருவேன். என் பக்தர்கள் நீங்கள் என்னை ஒருபோதும் தனியாக உணர வேண்டியதில்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கின்றேன். உங்கள் நிம்மதி மற்றும் நன்மைக்காக செயல்படுகின்றேன். நம்பிக்கைதான் உங்களை உயர்விக்கும் சிறந்த சக்தி. மக்களே, கஷ்டங்கள் வந்தால் கவலை கொள்ளாதீர்கள். நான் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன்.
உங்கள் கண்ணீரை கண்டு நான் கவலைப்படுகின்றேன். உங்கள் துன்பங்களை உணர்ந்து என் கரங்களால் அதை நீக்கி விடுவேன். எங்கு நீங்கள் என்னை தேடுகின்றீர்களோ அங்கு நான் இருக்கின்றேன். உங்கள் மனதை நிம்மதியாக்கிக் கொள்ளுங்கள். நான் உங்களின் துயரங்களை அறிந்திருக்கின்றேன். அவற்றில் இருந்து உங்களை விடுவிக்க துடிக்கின்றேன். நீங்கள் என்னை நினைத்து என்னிடம் உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள். என் அருள் உங்கள் மீது பொழியும். எந்த நிமிடத்திலும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். என் அன்பு பக்தர்களே, என் மீது முழு நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நான் ஒளியாய் உங்களை உயர்த்தி வழிநடத்துவேன். மகனே, எந்த சிரமத்திலும் கவலைப்படாதே. என் கரங்களில் உங்களை தூக்கி உங்கள் வலி எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பேன். உங்கள் நெஞ்சில் உங்களுக்காக நான் எப்போதும் இருப்பேன். உங்கள் நிலைமையை மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை தருவேன். நான் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். உங்கள் பசியை அறிந்திருக்கின்றேன். உங்கள் கண்ணீரை நான் பார்த்திருக்கின்றேன். உங்கள் கஷ்டங்களை அனைத்தும் நான் தீர்த்து வைப்பேன். உங்களுக்கு துணையாக என் கரங்கள் உங்களை தாங்கி பிடிக்கும். உங்களை நான் எப்போதும் கைவிட மாட்டேன் மகனே. என் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் துன்பங்களை தீர்ப்பேன். நான் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே மகனே.